Hi friends, it's Ram. This is TalkenglishWays channel. இன்றைக்கு நாங்கள் ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம் பார்க்க போறோம். ஒரு டூ மினிட் உங்களுக்காகவும் எனக்காகவும். காணொலியை லைக் பண்ணிட்டு அப்படியே உள்ளுக்கு வாங்க. இந்த விஷயம் என்னன்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் டீப்பா பார்ப்போம். சரி, இன்றைக்கு நாங்கள் பார்க்க போறது ரெண்டு வேர்ப்ஸ் எடுத்திருக்கிறேன். இந்த ரெண்டு வேர்ப்ஸுக்கும் ஒரே மீனிங். அப்ப என்ன வேர்ப்ஸ் எடுத்திருக்கிறேன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, ஒன்று கிவ், அடுத்தது Provide. அப்ப Give, Provide என்ன தமிழ் மீனிங்? இந்த ரெண்டு வேர்டுக்கும் ஒரே தமிழ் மீனிங் தான். கொடு, தா, வழங்கு என்ற அர்த்தத்துல நாங்கள் தமிழ்ல யூஸ் பண்ணலாம். சரிதானே? அதே நேரம் இந்த வேர்ட் ரெண்டையும் நாங்கள் எங்கெங்க யூஸ் பண்றது, இதுக்கு இந்த ரெண்டு வேர்ட்ஸுக்கும் இடையில இருக்கிற வேறுபாடுகள் என்னன்னு சொல்லி பார்த்தோம் என்றால், ஒன்று ஃபார்மலான வேர்டா இருக்கும். அதாவது ஃபார்மலான வேர்டுன்னு சொன்னால் ஒரு அலுவலக ரீதியாக பயன்படுத்தப்படுற வேர்டாக இருக்கிறது Provide. இந்த Provide நாங்கள் பயன்படுத்திக்கல வழங்குற மீனிங்ல வரும். என்ன வழங்குறன்னு சொன்னா ஒரு சர்வீஸை வழங்குறது, ஒரு தேவையை வழங்குறது, ஒரு வசதியை வழங்குறது, ஒரு தகவலை வழங்குறது. இதெல்லாமே வந்து ஒபிசியலான விஷயங்களா இருக்கும். அந்த ஒபிசியலான விஷயங்களை நாங்கள் வழங்கிக்குள்ள பயன்படுத்துற வேர்ட் தான் Provide. அதே நேரம் கொமனா நாங்கள் சாதாரணமாக பேசும்போது பயன்படுத்துறது ஒரு பேனியை வழங்குறது, ஒரு புத்தகத்தை வழங்குறது, ஒரு உதவியை வழங்குறதுன்னு சொல்லி நாங்க கதைப்போம் தானே. அப்படி கதைகளை பயன்படுத்துற வேர்ட் தான் Give and word. Okay தானே? இப்ப ரெண்டுக்கும் இடையில வித்தியாசம் வழங்கி இருக்கும். சின்ன எக்ஸாம்பிள்ஸ் கொஞ்சம் பார்ப்போம். Right, give me a pen, எனக்கு ஒரு பேனைய தாங்கோ. She gave me advice, அவள் எனக்கு புத்திமதி கூறினாள். I give you a book, நான் உனக்கு ஒரு புத்தகம் தாரேன். She gave me a seat, அவள் எனக்கு ஒரு இருக்கை தந்தாள். She gave me some notes, அவள் எனக்கு சில குறிப்புகள் தந்தாள். ஓகேயா? அப்ப சாதாரணமாக நாங்க கதைக்கும் போது என்ன செய்வோம்னு சொன்னா இந்த give use பண்ணுவோம். அதே நேரம் ஒரு ஒபிசியலான விஷயத்தை பயன்படுத்திக்குள்ள என்ன செய்வோம்? Provide என்ற வேர்டை பயன்படுத்துவோம். The company provides free meals, company இலவசமாக உணவை வழங்குகின்றது. The government provides free education for the people, மக்களுக்கு இலவச கல்வியை அரசு வழங்குகின்றது. That organization provides some books to the school, ஸ்கூலுக்கு அந்த நிறுவனம் சில புத்தகங்களை வழங்குகின்றது. இவ ரெண்டு வேர்ட் பார்த்திருக்கிறோம், Provide, Give. இந்த ரெண்டுக்குமே ஒரே மீனிங். ஆனால் ஒன்று ஒபிசியலா பயன்படுத்துற வேர்ட் அதான் Provide. அதே நேரம் காமனா நாங்கள் யூஸ் பண்ற வேர்ட் பாத்தீங்கன்னா Give. சரிதானே? இந்த ரெண்டு வேர்ட் தொடர்பான விஷயத்தை நீங்கள் கிளீனா அறிஞ்சிருப்பீங்க நினைக்கிறேன். மீண்டும் ஒரு புதிய நல்ல காணொலியோடு உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். காணொலியை புதுசா பாக்குறாங்க TalkenglishWays சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்து வைங்க. அப்பதான் நான் பதிவிடக்கூடிய எல்லா காணொலிகளும் உங்களை தேடி வரும். அதே நேரம் இந்த சேனல்ல போய் பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய லாங் வீடியோஸ் இருக்கு. மீண்டும் ஒரு நல்ல காணொலியோடு உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய் பாய்.